அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நம்ம பள்ளப்பட்டியோட அணை, பள்ளப்பட்டி நங்காஞ்சி அணை நீர்த்தேக்கம். தண்ணி நிறையா போகுது. என்ன கொஞ்சம் மொபைலை வந்து சுத்தம் பண்ண முடியல. அந்த இதில் தண்ணி பட்டனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபுல்லாக எல்லா பக்கமும் வழியுது அணை. எல்லா பக்கமும் வழிஞ்சு ஃபுல்லாக தண்ணி திப்பு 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 திப்புன்னு போயிட்டு தான் இருக்குது. உங்களே எடுக்க தண்ணி தான் வரும், உங்கள் ஊரில் வராது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மீனை பிடிச்சியா இல்லையா?
தற்போது இது முத்தபா சாஹிப் தர்கா பக்கத்தில் உள்ளது. பெட்ரோல் போட செல்லும் நண்பர்கள் குழு தயவு செய்து இந்த பாதையை யூஸ் பண்ண வேணாம். பாலம் வழியாகவே போயிட்டு வாங்க. தற்போது தண்ணீர் சென்று கொண்டு இருக்கும் காரணத்தினால்
ஃபுல்லா இதே பண்ணக்கூடாது.
தண்ணீர் சென்று கொண்டிருக்கும் காரணத்தினால் மாற்றுப்பாதையில் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெட்ரோல் போட விரும்பும் நண்பர்கள் அண்ணா நகர் சுற்றி பெட்ரோல் போடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முத்தபா சாஹிப் தர்கா பக்கத்தில் யாரும் போக வேணாம். தண்ணீர் சென்று கொண்டிருக்குது ஃபுல்லாக.